11:15 வண்டி அந்த லாஸ்ட்டில் நிற்கிது. ஆனால் இன்னும் எடுக்கவே இல்லை. அப்போ எப்போ ஊர் போய் சேர்றது?
ஆ,
அந்த லாஸ்ட்டில் நிற்கிது, ஆனால் டிரைவரும் இல்லை, கண்டக்டரும் இல்லை.
மணி இப்போ 2 மணி ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு வந்துச்சு பஸ்ஸு?
அப்போ எப்போ போகிறது ஊருக்கு? மயக்கமாக தான் வருது.
ரிசர்வ்டா அன்ரிசர்வ்டாமா?
ரிசர்வ்டு.
ஆ,
ரிசர்வ் இல்லைன்னா எப்படியாவது கூட போயிருப்போம். இது ரிசர்வ் பண்ணியிருக்கோம்.
என்ன காரணம் சொல்கிறாங்க அதிகாரிகள்?
அங்கே டிரைவரும் இல்லை, கண்டக்டரும் இல்லை. யாரை கேட்குறதுனே தெரியல. எல்லாம் இங்கே போங்க இங்கே போங்கன்னு ஒவ்வொரு இடமா அனுப்பி வைக்கிறாங்க. அது லாஸ்ட்டில் நிற்கிது. எல்லோரும் ஏறி உக்காந்துருக்குறோம்.
நீங்கள் எந்த ஊர் போகணும் இப்போ?
பட்டுக்கோட்டை போகணும். பட்டுக்கோட்டை வண்டியில் தான் ஏறி உக்காந்துருக்குறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தூக்கமும் இல்லாமல் இப்போ அன்டைமாக இருக்குது. எப்படி போகிறது?
இப்போ எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள் இப்போ?
இங்கே நாங்கள் வந்து சென்னை தான்.
சென்னை.
ஆனால் பட்டுக்கோட்டை போகணும். நாங்கள் தீபாவளிக்காக பட்டுக்கோட்டை
எத்தனை மணிக்கு வந்தீங்க இங்கே?
நாங்கள் வந்தது 10:30க்கு வந்துட்டோம். 10:15 10:30க்கெலாம் வந்துட்டோம். ஏன்னா 11:15 வண்டி இல்லை அது. அதனால் இங்கே 10:15க்கெலாம் இங்கே இருந்தோம். ஆனால் இது வரைக்கும் வண்டி வராமையே இருந்தது. அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. நாங்களாக பார்த்து லாஸ்ட்டாக போனோம். 1 மணிக்காக போனோம். அங்கே இருக்குது. ஆனால் இன்னும் டிரைவரும் இல்லை, கண்டக்டரும் இல்லை, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை.
எத்தனை மணிக்கு எடுக்கணும்னு சொல்கிறாங்க?
சொல்லவே மாட்டேங்கிறாங்க. நான் அங்கே கேட்டால் இந்த கவுண்டர் போமா அந்த கவுண்டர் போமான்னு சொல்கிறாங்களே தவிர பதில் யார்?
இப்போ அன்ரிசர்வ்டில் எல்லாரும் ஏறி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அதில் ஏறி போகலாம்.
அது அன்ரிசர்வ்டில் எங்களையெல்லாம் ஏறுங்கன்னு சொல்லலையே. டிக்கெட் எடுக்காதவங்க தான் அன்ரிசர்வ்டில் போகணும்னு சொன்னாங்க.
எப்போ ரிசர்வ் பண்ணாலும் ஏற சொல்கிறாங்கல்ல. கும்பகோணம் வண்டியெல்லாம் கும்பகோணம்.
அப்படி ஏற்ற இப்போ சொல்லலையே. நாங்கள் பட்டுக்கோட்டையில் போனோம். கும்பகோணம் வண்டி தானே சொல்லிகிட்டு இருக்காங்க. பட்டுக்கோட்டை வண்டி போகணும்.
சரி,
அந்த லாஸ்ட்டில் அப்படியே நிற்கிது.
இன்னும் ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் இல்லை. பஸ்ஸு வந்துருச்சு வந்துருச்சுங்கிறாங்க, கேட்டால் இல்லை. இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். எப்போ பஸ்ஸு வரணும்னு தெரியல. இன்னும் வேறு ஏதாவது பஸ்ஸு பிடிச்சிருந்தா வீட்டுக்கே போய் சேர்ந்துருப்போம்.
ரிசர்வ் பண்ணிக்கலாம், அன்ரிசர்வ் ஆகும்.
ரிசர்வ் பண்ணது தான், முன்னாடியே ப்ரீ புக்குடு தான், அதுக்கே இன்னும் வரல. ஏசி சீட்டர் பஸ்ஸு தான், ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த ஒரு பஸ் மட்டும் ரொம்ப லேட் ஆகுது. பட் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் ப்ராப்பராக இல்லை.
இப்போ என்ன சொல்கிறாங்க அதிகாரிகள்? என்ன சொல்கிறாங்க?
அவங்க என்ன பஸ்ஸு வந்துருச்சு வந்துருச்சுன்னு தான் சொல்கிறாங்க. ரொம்ப நேரமாக தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் பஸ்ஸு வந்த பாடு இல்லை.
இப்போ அன்ரிசர்வ்ட்னா எல்லாம் கிளம்பி போயிடறாங்க. இப்போ
ஆமாம், இப்போ வந்து இதுக்கு காசை கட்டிட்டு மறுபடியும் அன்ரிசர்வ்டில் போக முடியாது இல்லைங்களா? ரீஃபண்ட் கேட்டால் அதுக்கும் எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்லை, ரிசர்வ் பண்ணியிருந்தாலும் எந்த பஸ் வேணால் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
இல்லை, இது ஏசி சீட்டர் பஸ்ஸு. வேறு ஈரோடுக்கு வேறு எந்த ஏசி சீட்டர் பஸ்ஸுமே வரல இப்போ வரைக்கும்.
இப்போ நீங்கள் இப்போ எங்கே போகணும், எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க இங்கே?
நான் சேலம் போகணுங்க. 11:45 பஸ்ஸுக்கு ரிசர்வ் பண்ணேன். நான் 11 மணிக்கு உள்ளே வந்தேன். இப்போ தான் 10 மணி பஸ்ஸே வந்து வெளியே போகுதுங்கிறாங்க. இன்னும் வெளியே போகல, உள்ளே வந்திருக்கு. இப்போ தான் எந்த வண்டியும் உள்ளே வர மாட்டேங்குதுங்கிறாங்க.
இப்போ மணி என்ன ஆகுது இப்போ கரெக்டாக?
மணி இப்போ 1:15 ஆகுது. எந்த வண்டியும் உள்ளே வர மாட்டேங்குதுங்கிறாங்க. இங்கே இருக்கவங்க கேட்டால் அங்கே கேளுங்கிறாங்க, அங்கே இருக்கவங்க கேட்டால் இங்கே இருக்குங்கிறாங்க. கேட்டால் டிசிலேருந்து ஏசி வரைக்கும் எல்லாரும் இங்கே இருக்குங்கிறாங்க. ஆனால் வண்டி தான் இல்லை. இவங்க எல்லாரும் இங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. வெளியே இருந்து வண்டியை உள்ளே வர வைக்கிறதுக்கு முடியாமல்
இப்போ பஸ்ஸு வந்திருக்கு, நிறைய பஸ் இருக்கிற மாதிரி தானே தெரியுது.
பஸ்ஸு நிறையா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இவங்க எல்லாம் கான்ட்ராக்ட் பஸ்ஸு எல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து எது எங்கே போகுதுன்னே தெரியல. இன்னுமே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் மத்திய இப்போ நைட் 1 மணி ஆகுது. அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 10:30 மணிக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்குது. 1 மணிக்கு தான் 10:30 மணி வண்டிக்கு அனௌன்ஸ்மெண்ட் போகுதுன்னா இப்போ 1 மணிக்கு போட்ட வண்டியெல்லாம் ஆனால் புக்கிங் மட்டும் விடிய விடிய புக்கிங் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்குன்னு தான் தெரியல. வந்ததுலேருந்தே 9 மணி பஸ் தான் சொல்லியிருக்காங்க. நான் வந்து 2.5 மணி நேரம் ஆகுது. 11 மணிக்கு இங்கே வந்தேன். 1:15 ஆகுது. 2.25 மணி நேரத்தில் 8 மணி பஸ்லேருந்து 9:30 மணி பஸ்ஸுக்கு தான் வந்திருக்காங்க. 1.5 மணி நேரம் தான் வந்திருக்காங்க. எப்போ 11 மணி பஸ்லாம் வராது.
வச்சீங்களா? ஆளுங்க போய் வாங்குங்க.
இறக்கி விட்டு போறாங்க. பஸ் காலியா தான் போகுது.
மஞ்சள் டிக்கெட் கொடுத்துருங்க.
சீட் எங்க இருக்கு? ரிசர்வேஷன் தானே.
அந்த அந்த அதை பூரா ஒயிட் பேப்பர் எழுதுங்க. எவ்வளோ ரிசர்வேஷன், எந்த ரிசர்வேஷன் இருந்தாலும் பரவாயில்ல. வாங்க, மூவ் பண்ணுங்க, வண்டி மூவ் பண்ணுங்க. ஏங்க பின்னாடி இளைஞர் ஏறுங்க, ரிசர்வ் பண்ணாலும் ஏறுங்க, இளைஞருக்கு வாங்க. ரிசர்வேஷன் பண்ணாலும் ஏறுங்க, பின்னாடி வண்டி இளைஞருக்கு ஏறுங்க. சும்மா வம்பா நிற்காம ஏறுங்க. ரிசர்வேஷன் ஏறுங்க. அதுதான் சொல்றேன், ரிசர்வேஷன் டிக்கெட் எந்த ரிசர்வேஷன் டிக்கெட்டு யாரா இருந்தாலும் ஏறுங்க. உள்ள ஏறி பார்க்கணும் தம்பி, இளவட்ட பிள்ளைய இடம்னா இறங்க போறீங்க, உள்ள ஏறுங்க, இடம் இறங்க வேண்டிய ரெண்டுமே வேடிக்கை பார்த்தா கடைக்கார மாதிரியா? ஏப்பா இங்க சீட் ஏப்பா யாரு ரிசர்வ் பண்ணாம இருக்கா? சீட் நிறைய இருக்கும். ரிசர்வேஷன் பண்ணான்னு இருக்கா யாரு? வாங்க.
5 டிக்கெட் புக் பண்ணிருக்கோம். எப்படி தரையில உட்காந்து போறதா?
Today date is 18. I'm reserving 17 also. இன்னைக்கு தேதி 18 ஆயிடுச்சுங்க. 17ஆம் தேதிக்கு நான் ரிசர்வ் பண்ணியிருக்கேன். இப்போ மணி 2 ஆகுது, ஓகேங்களா? இப்போ வரையும் வண்டி எடுக்கல. கேட்டால் சார்ஜ் ரிப்பேர் ஆகுங்கிறாங்க. சார்ஜ் ரிப்பேர் ஆகிற எப்படி உள்ள ஆள் கூட இல்லை, மொட்டையே கிடக்கு பஸ். இப்போ 3 மணி நேரம் டிலே தான் அந்த கடைக்கு பட்டு வந்தேன். 11 மணி வந்து வர வேண்டிய வண்டி 11 மணிக்கு 1 மணிக்கு ரிசீவ் ஆகுது. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. வண்டி லேட்டாக வர்றது கூட பரவாயில்ல. ஐடி நம்பர் தான் மெயின் பஸ். அந்த போக்குவரத்து போட்டு அதுக்கு ஏன் பஸ் யார் எடுத்தாலும் பேசுங்க, கூப்பிடுங்க, எடுங்க, யூடியூப் எல்லாம் எடுங்க, வாங்க. 1:50 இப்போ எதுக்கு 1:55 போட்டு வச்சிருக்கீங்க? ஆனா ஊருக்கு போறதா இல்லை? இதுக்கு அதுக்கே ரிசர்வேஷன் கொடுக்கணும். இப்படி மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாதவங்க ஏன் ரிசர்வேஷன் கொடுக்குறீங்க? என்ன அப்புறம் சவுண்டு இல்ல சொல்லியிருந்தாலே இருக்காங்க. என்ன சவுண்டு விடுற என்ன அது?
எங்களுக்கு 10:30 மணிக்கு பஸ்ஸுன்னு சொன்னாங்க. மணி 2 மணி ஆயிடுச்சு. அதான் வந்து அவர் பாடி கார்டு, அவர் பவுன்சர். அவர்.
வணக்கம் TVK ARMY. இன்றைக்கு கிளாம்பாக்கத்தில் எல்லோரும் வீட்டுக்கு தீபாவளிக்காக கிளம்புறாங்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி தீபாவளி இருக்குது. மக்கள் நேற்றைக்கே ஒரு 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஊருக்கு போனதாக சொல்லப்பட்டது. இன்றைக்கும் மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து கிளாம்பாக்கத்தில் இருக்குது. மாலை 6 மணிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பேருந்தும் தாமதமாக வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க மக்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு வர வேண்டிய பேருந்து வந்து இப்போ தான் வருது. 11 மணிக்கு வர வேண்டிய பேருந்து வந்து இதற்கு பிறகு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் சூழல் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2-3 மணி நேரம் வந்து தாமதமாக தான் வாகனங்கள் வருது. இப்போ தான் மக்கள் வந்து ஏறி உட்காராங்க. அதே போல் அன்ரிசர்வ்டு ரிசர்வ்டு அந்த பேருந்துகளில் வந்து ஒரு சிக்கல் இருந்துச்சு. மக்களை பொறுத்த வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நீண்ட நேரமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து நின்று பார்த்தாங்க. அதன் பிறகு உட்காந்தே இருக்காங்க. இன்னும் தாமதமாகவும் அந்த பேருந்துகள்லாம் வரும்போது தான் கிளம்பி போகிற மாதிரி தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒப்பந்த பேருந்துகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் பேருந்துகள் தாமதமாக வருது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. நீண்ட நேரமாக இருக்கும். ஒரு 9 மணிக்கு வர பேருந்து வந்து 12 மணிக்கு தான் வந்துச்சு. 10 மணிக்கு மேலே 11 மணி வரைக்கும் வர பேருந்துகள் வந்து இப்போ தான் வந்திருக்கு. இதன் பிறகு தான் கிளம்பும் அப்படின்ட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 12 மணிக்கு சொன்ன பேருந்து 3 மணிக்கு தான் கிளம்பும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. மதுரையாக இருக்கட்டும், தென்காசி, தூத்துக்குடி இந்த பகுதிகளுக்கு போகிற மக்களாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், ரொம்ப தூரம் போகக்கூடிய பேருந்துகள் வந்து தாமதமாக தான் எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்து இன்றைக்கு கிளாம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் சிக்கலாக இருக்குது. மக்கள் பேருந்து தாமதம் அப்படிங்கிற ஒரு சிக்கல்னால தேங்கி நிற்கிறாங்க. இன்னும் அவங்கவுங்க ஊருக்கு, இன்னும் ரூரல் ஏரியாவுக்கு போகக்கூடிய பேருந்துகள் வரணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம். 2-3 மணி வரைக்கும் என்ன மாதிரியான சூழல் இருக்குது, எல்லோருக்கும் பேருந்துகள் கிடைக்குதா அல்லது பேருந்துகள் கிடைக்கிறதுக்கும் சிக்கல் இருக்கா, அன்ரிசர்வ்டு ரிசர்வ்டு அந்த சிக்கல் எப்படி இருக்குது அப்படின்ட்டு மக்கள்கிட்டையும் கேட்போம். வாங்க கேட்கலாம்.
பத்தாவது மாநிலத்தில் 10:40.